பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டல். 100 கிராம் பாசிப்பருப்பை குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு 2 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், இல்லாட்டி வெல்லம் கூட எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ஏலக்காய் அந்த மாதிரி கிள்ளிக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் 1 டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இந்த நெய் நல்லா சூடாகட்டும். நெய் சூடானதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க ஏலக்காயும் கிராம்பையும் இதில் பொரித்து எடுத்துக்கலாம். ஏலக்காயும் கிராம்பும் இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் வேக வச்சு எடுத்திருக்க பாசிப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். நாம் எடுத்து வச்சிருக்க நாட்டு சர்க்கரையை இது கூட சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டதுக்கு அப்புறம் அது கொஞ்சம் தண்ணி ஆகும். ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நாம் இதை வதக்கி விடணும். நாட்டு சர்க்கரை வேணாம்னு நினைச்சிங்கன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காவையும் போட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். நம்ம ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வதக்கணுன்னா போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பாசிப்பருப்பு இனிப்பு சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.